தொகுதி மேம்பாட்டு நிதியிலும் அருகாமையில் இருக்கக்கூடிய பெரிய நிறுவனங்களும் சிஎஸ்ஆரை கொண்டு பெற்று நம்முடைய ராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் அமைந்துள்ள இந்த ஸ்டான்லி மருத்துவமனைக்கு கிட்டத்தட்ட ஒரு கோடி ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான இந்த பொருளை வழங்க வருகை தந்துள்ள நம்முடைய சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களே, இந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட் கொடுக்கக்கூடிய இந்தியன் ஆயில் கார்பரேஷனுடைய பொது மேலாளர் திரு கலைவாணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தக்கூடிய இந்த கல்லூரியினுடைய டீன் மகேஷ் அவர்களே, ஆர்வம் மேடம் அவர்களே, இந்த பகுதியினுடைய ஐம்பத்தி ரெண்டாவது மாவட்ட உறுப்பினர் கீதா சுரேஷ் அவர்களே, பள்ளிக்கழக செயலாளர்கள் பாப்பே சுரேஷ் அவர்களே, செந்தில் அவர்களே, வட்டக்கழக நம்முடைய வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்கள் தொடர்ந்து ஆறு சட்டமன்ற தொகுதி, அவருக்கு இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதியிலுமே இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலுமே இந்த மாதிரி சிஎஸ்ஆர் ஃபண்டை பெரிய கம்பெனிகளை பெற்று அதே போல அவருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியை சிறப்பாக முறையில் என்னென்ன கருவிகள் எந்தெந்த ஆஸ்பத்திரிக்கு எந்தெந்த நேரத்தில் தேவை என்பதை உணர்ந்து அதை மிகவும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே ஸ்டான்லி மருத்துவமனையும் ஆர்எஸ்ஆர் மருத்துவமனையும் எப்படி நம்முடைய முதல்வர் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி நடத்தும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எப்படி கல்வியையும் சுகாதாரத்தையும் இரு கண்களாக நினைத்து அதிக நிதியை ஒதுக்கி மக்களுக்கு கல்வியை சுகாதாரத்தை கொடுத்துக் கொண்டிருக்கிறாரோ, அதே போல நம்முடைய வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் எப்பொழுதெல்லாம் ராயபுரத்திற்கு வருகிறாரோ அப்பொழுது ஒரு புதிய திட்டங்களை தொடங்கக்கூடிய பணி ஒவ்வொரு தடவையும் செய்து கொண்டிருக்கிறார். இன்றைய தினம் கூட சலவை தொழிலாளிகளுக்காக கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே தொண்ணூத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலே அந்த சலவை தொழிலாளிகள் நல்ல முறையிலே, நிம்மதியான முறையிலே, அமைதியான முறையிலே, சந்தோஷமான முறையிலே, நல்ல சுற்றுப்புற சூழலோடு அவர்கள் அந்த சலவை தொழிலை செய்ய வேண்டும் என்று இதே ராயபுரம் பகுதியிலே டோபிகானா என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அங்கே அந்த அஹ், அந்த டோபிகானா பகுதியில் இந்த சலவை தொழிலாளிகளுக்காக அவர்கள் நிரந்தரமாக அங்கேயே தொழில் செய்வதற்காக இன்றைய தினம் அதையும் சிஎஸ்ஆர் நிதியாக பெற்றுத் தந்திருக்கிறார். இதை எதற்காக குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், தொடர்ந்து வடசென்னை மக்கள் மீது அன்பும் அக்கறையும் கொண்டு என்னென்ன திட்டங்களை ராயபுரம் பகுதிக்கு, ஆர்கே நகர் பகுதிக்கு, பரப்பூர் பகுதிக்கு, கொளத்தூர் பகுதிக்கு செய்ய வேண்டுமோ அத்தனை பணிகளையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையிலே கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஸ்டான்லி மருத்துவமனைக்கு பல்வேறு விஷயங்களை பெற்றுத் தந்திருந்தாலும் இன்றைய தினம் இதுவரை பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான விஷயங்கள் ஸ்டான்லி மருத்துவமனைக்கு மாத்திரம் அவருடைய சிஎஸ்ஆர் பண்டாவும் எம்பி பண்டாவும் கொடுத்திருக்கிறார். அவருக்கு இந்த நேரத்தில் ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, தொடர்ந்து ராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு இன்னும் பல்வேறு நல்வேறு நல்ல திட்டங்களை தர வேண்டும். டாக்டர்கள் உங்களுடைய ஸ்டான்லி மருத்துவமனையானாலும் சரி அல்லது ஆர்எஸ்ஆர் மருத்துவமனையானாலும் உங்களுக்கு தேவையான கருவிகள் நீங்கள் எதை சொன்னாலும் பெற்றுத்தர உங்களுடைய வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாராக இருக்கிறார். அதை வாங்க நானும் தயாராக இருக்கிறேன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மருத்துவ உபகரணங்களை நமது ஐஓசிஎல் சமூக பாதுகாப்பு நிதியிலிருந்து மக்களின் பயன்பாட்டிற்காக இன்று வழங்கும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் நமது மண்ணின் மைந்தர் ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஐ டி மூர்த்தி அவர்களே, மாமன்ற உறுப்பினர் கீதா சுரேஷ் அவர்களே மற்றும் டீன் மகேஷ் அவர்களே, ஆரம்பம் மேடம் அவர்களே மற்றும் சுரேஷ் அவர்களே, செந்தில் அவர்களே மற்றும் இந்த மருத்துவமனையில் இருக்கும் அனைத்து பேராசிரியர்களே, துணை பேராசிரியர்களே, இங்கே பெருந்திரளாக வந்திருக்கும் செவிலியர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நமது சட்டமன்ற உறுப்பினர் கூறியதைப் போல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சியில் இரண்டு முக்கியமான துறைகள் என்று கருதினால் அது கண் போன்ற இந்த இரண்டு கரு துறைகள் அப்படின்றது வந்து மருத்துவம், கல்வி அப்படின்றது. ஸோ இந்த ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் இங்கே வந்து மருத்துவமும் இருக்கிறது, கல்வியும் இருக்கிறது. நீங்கள் எல்லாரும் அந்த செவிலியர் பயிற்சிக்காக என்று நர்சஸ் ட்ரைனிங் அப்படின்றது அந்த கோர்ஸில் இருக்கீங்க. இதை போன்ற ஒரு நான் படித்த இந்த கல்லூரி, அதாவது நான் இங்கே வந்து ninety nine two thousand one இங்கே படிச்சிருக்கேன். நான் படித்து அதற்கு பிறகு என்னுடைய ஒரு சான்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் இருக்கும் இடத்திலேயே நான் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்ப இருப்பதன் காரணத்தினால் இங்கே தொடர்ந்து ஸ்டான்லி மருத்துவமனைக்கு என்று எனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்தும் சரி, சமூக பாதுகாப்பு நிதியிலிருந்தும் சரி, பல கருவிகள் கொடுப்பது, அதே போல் வந்து ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், ஆப்ரேஷன் தியேட்டர் development இதையெல்லாம் செய்ய முடிந்திருக்கிறது. இதற்கு மிக உறுதுணையாக இருப்பது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரு நிறுவனங்கள், பல நிறுவனங்கள் இருக்கிறது. அதில் குறிப்பாக ஐஓசிஎல் நிறுவனம். இன்று ஐஓசிஎல் நிறுவனத்தை ரெப்ரசன்ட் செய்து அவர்கள் கலைவாணன் அவர்கள் வந்திருக்கிறார். இந்த நேரத்தில் நாம் மரியாதை செய்வது மிக சால சிறந்ததாக இருக்கும் என்று கருதுகிறேன். தொகுதிக்காகவும் மருத்துவமனைகளுக்காகவும் பெற முடியும். குறிப்பாக வந்து இந்த பல இதுக்கு முன்னாடி இருந்த அஹ், காலகட்டங்களில் என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஆனால் அஹ், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நாங்கள் எல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர்களான பிறகு தொடர்ந்து வந்து மருத்துவமனை மற்றும் பள்ளிகள், இந்த பள்ளிகளுக்கான கட்டுமானம், மருத்துவமனைகளுக்கான அந்த கட்டுமானம், உபகரணங்கள் அப்படின்றது தான் நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும் அனைவருக்கும் இந்த நேரத்தில் எனது நன்றியை தெரிவித்து, இந்த உபகரணங்கள் இதோடு இல்லாமல் மேலும் உங்களுக்கு பல கோரிக்கைகள் இருக்கும். அதையும் நீங்கள் கூறினால் ஐஓசி இருக்காங்க, இது மாதிரி பல நிறுவனங்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக நாங்கள் கண்டிப்பாக பெற்றுத் தருவதற்காக முயற்சிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.